கர்த்தர் வந்து தேவனாக வெளிப்படுகிறார். கர்த்தர் வந்து பரிசுத்த ஆவியாக வெளிப்படுத்துகிறார். கர்த்தர் வந்து குமாரனாக வெளிப்படுகிறார்.
<laughs>
இவ்வளவு நேரம் 3 கடவுள் சொன்னவர் இப்ப மாறி நம்மள மாதிரி ஒன் காட் பேசுறாரு.
சரி. இல்ல, ஒரு தீமோத்தேயுல ஒரு வசனம் இருக்குல்ல, தாங்கள் பேசுகிறதும் தாங்கள் சொல்லுவது இன்னதென்று அறியாமல் வந்து நியாயப்பிரமாண போதகர்களா இருக்கிறார்கள்னு சொல்ற மாதிரி பிரதர் வந்து ஒரு நிலைப்பாட்டுல பேசுறாருல்ல, திடீர்னு வேற மாதிரி போறாரு, திடீர்னு இங்கிட்டு தாவுறாரு.
கரெக்ட்.
ஏதாச்சும் ஒரு நிலைப்பாடுல பேசுங்க. ஒண்ணு 3 கடவுளும் ஒன்னா இருக்குன்னு சொல்லுங்க, 3 பேரும் ஒன்றா இருக்கிறார்கள், இல்ல ஒரே தேவன் 3 நபர்களாய் செயல்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லுங்க. இல்ல ஒருவர் 3 ஸ்தானத்துல வெளிப்படுறாருன்னு சொல்லுங்க.
நான்
மாத்தி மாத்தி பேசுறீங்களா, அதான் உங்களுக்கு எங்களுக்கே குழப்பமா இருக்குன்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல. தெளிவா பேசுங்க.
உங்களுக்கே குழப்பமா இருக்கா அப்படின்னு? சரி, இவ்வளவு நேரம் நீங்க கேள்வி கேட்டீங்க.
பேசுறது அப்படிதான் இருக்கு.
இப்ப நான் உங்களிடம் கேள்வி கேட்கிறேன்.
கேக்குறேன்.
சமத்துவமா போகணும், சமத்துவமா போகணும், சமத்துவமா போகணும். இப்ப நான் உங்கள்ட்ட கேள்வி கேட்டேன், நீங்க என்னோட கேள்வி கேட்டீங்க.
யாரு சண்டை போட்டது?
இப்ப நான் உங்கள்ட்ட கேள்வி கேட்கிறேன். ஓகே.
Thanks.
பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இல்ல இல்ல
இருங்க இருங்க.
என்ன?
ரைட். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமம் என்ன?
முடிக்கலையே, நான் கேள்வி முடிக்கலையே.
நான் இல்ல, போவோம் நாமத்துக்கு போவோம். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுங்கள் என்றால் நாமம் என்றால் என்ன? நாமம் என்றால் என்ன?
பெயர்.
பெயர். அப்ப பிதாவுக்கு ஒரு நாமம் இருக்கா?
இருக்கு.
குமாரனுக்கு ஒரு நாமம் இருக்கா?
இருக்கு.
பரிசுத்த ஆவிக்கு ஒரு நாமம் இருக்கா?
இருக்கு.
அவ்வளவுதான், முடிஞ்ச விஷயம்.
அப்படின்னா இன்னும் புரியல.
புரியலையா?
என்ன என்ன அப்படின்னா என்ன அந்த நாம என்ன சொல்லுங்க.
என்ன முடிஞ்சது? படம் முடிஞ்சிச்சா?
ரைட்டுங்க. என்ன முடிஞ்சு? ஒண்ணும் புரியலையே. என்ன முடிஞ்சு அப்படின்னா ஒண்ணும் புரியலையே.
இந்த மூன்று நாமத்தையும் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
பிதாவுக்கு ஒரு நாம இருக்கு, அது நாம என்ன?
இந்த மூன்று நாமத்தையும் இந்த மூன்று நாமத்தையும்
அந்த 3 நாமம் தான் என்ன சொல்லுங்க பிரதர்.
நான் நினைக்கிறேன் ரிச்சர்ட் பிரதர் வந்து சிரிப்பா,
அந்த நாம என்ன பிரதர்?
ஏற்றுக்கொள்கிறீர்கள்.
எல்லாரும் கேட்க போறாங்க, மேலே இருந்து சிரிக்கிறீங்க.
3 நாம என்ன புதா? அது நாம என்ன பிரதர்? அதைத்தான் கேட்கிறேன்.
அடுத்த சப்ஜெக்டுக்கு போறதுக்கு நீங்க இப்போ ஏற்றுக்கொள்ளணும்.
என்னங்க ஏற்றுக்கொள்ளணும் சொல்றதே ஒண்ணுமே. பிதாவுக்கு ஒரு நாம இருக்குன்னா அந்த நாம என்னன்னு சொல்லுங்க நீங்க. இப்ப வந்து பைபிள்ல மத்தேயு 1:21 அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு ஒரு நிமிஷம் இருங்க.
கர்த்தர் ஒருவர், கர்த்தர் ஒருவர், கர்த்தர் ஒருவர்.
கர்த்தர் ஒருவரே, அவர் யாரு அப்படின்னு கேட்டா சொல்ல தெரியல. கர்த்தரே ஆவியானவன் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தரே தேவன் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் பிதான்னு சொல்லப்பட்டிருக்கு, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா என்ன பேசுறீங்கன்னே உங்களுக்கு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க என்னமோ. இப்ப பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாம, ஆமா புலம்பிட்டு தான் இருக்கீங்க நீங்க.
எனக்கே தெரியாம பேசிட்டு இருக்கேன். அப்ப அது ஆவியானவர்.
ஏன்னா பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாம என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டேன். சரியா? ஏத்துக்கிறோம்னா ஏத்துக்கிறேன், என்னன்னு சொல்லுங்க, நாமம் என்னன்னு சொல்லுங்க. குமாரனுக்கு இயேசுன்னு பேர் இருக்குல்ல, அப்ப பிதாவுக்கு என்ன பேரு?
சரி, வடி அவதானிங்க, வடி அவதானிங்க. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்து.
குமாரனுக்கு இயேசுன்னு பேர் இருக்கு. கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. குமாரனுக்கு இயேசுன்னு பேர் இருக்குல்ல, அப்ப பிதாவுக்கு என்ன பேரு?
பிதா. பிதாவுக்கு என்ன பேரா?
குமாரனுக்கு இயேசுன்னு பேர் இருக்கும்போது பிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்டா, இப்ப பிதாவுக்கு ஒரு பேர் இருக்கணும்ல. குமாரனுக்கு இயேசுன்னு பேர் இருந்தா பிதாவுக்கு என்ன பேர்? நீங்க தான் சொன்னீங்க பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்துலன்னு சொன்னீங்களே. பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமம் என்ன? அப்ப குமாரனுக்கு இயேசுன்னு ஒரு பேர் இருக்குல்ல. நீங்க சொல்ற 3 பேருன்னே நீங்க எடுத்துக்கிட்டாலும் அவருடைய பேர் என்ன அதை சொல்லுங்களேன். பேரை சொல்ல மாட்டேன் சொல்றீங்க. அப்ப குமாரனுக்கு இயேசுன்னு இருந்தா பிதாவின் பேர் என்ன?
இப்ப மூன்று பேர் நீங்க எடுத்துக்கொள்றீங்களா? மூன்று பேர் நீங்க எடுத்துக்கொள்றீங்களா?
3 பேர் இல்ல, 3 பேருன்னு பைபிள்ல சொல்லவே இல்ல. வேதத்துல இங்க 3 நபர்களா கடவுள் இல்ல, தேவன் ஒருவர் தான் சொல்லப்பட்டிருக்கு.
நாமம் என்றால் பேர் தான் ஐயா. நாமம் என்றால் பேர் என்று ஏற்றுக்கொள்கிறீர்களா?
நாமம் என்றால் பேர் தான். பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமம் கர்த்தரா இயேசு என்று சீசர் என்றான் சொன்னார்.
அப்ப மூன்று பேர் என்று ஏற்றுக்கொண்டீங்களா?
3 மகிமை, 3 ஸ்தானம், அது 3 நபர்கள் அல்ல. அதான் திருத்துவம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான் விஷயம், அவ்வளவுதான் விஷயம்,
கடவுளுடைய பேர் என்னன்னே தெரியல. உங்க பேரு, உங்களுக்கு ஒரு பேர் இருக்கா பிள்ளையா? இல்ல அதுவும் எப்படி பிரதர்? பேர் எதுவும் இல்லையா உங்களுக்கு?
அவ்வளவுதான்.
அப்ப உங்களை எப்படி கூப்பிடுறது? அப்ப
மழுப்புறீர்கள், நல்லா வலுப்புறீர்கள். அவ்வளவுதான், அவ்வளவுதான்,
மழுப்பெல்லாம் இல்ல. இல்ல, குமாரனுக்கு ஒரு பேர் இருக்கு.
அவ்வளவுதான்.
அப்ப பிதாவுக்கு பேர் என்னன்னு கேட்டா பிதா குமாரன் பரிசுத்தாவி நாம்.
பேர் என்ன? பேர் நான் சொல்றது,
அப்பா என்பது பேரா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்
நான் கேக்குறேன், பேரண்டா என்ன?
அப்பா என்பது பேரா? அப்பா என்பது பேரா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
உங்க அப்பா பேர் என்ன?
பேரென்றால் என்ன? நாமம்.
உங்க அப்பா பேர் என்ன? எங்க அப்பா பேருக்கு, எங்க அப்பாவுக்கு ஒரு பேர் இருக்கு, எனக்கு ஒரு பேர் இருக்கு. உங்க அப்பா பேர் என்ன?
பேரென்றால் நாமம் ஐயா.
அதான் நானும் சொல்றேன். அதை எப்படி கூப்பிடுறது? உங்க அப்பாவுக்கு ஒரு பேர் வச்சுட்டு போயில்ல, அப்பாவுக்கு பேர் இருக்கு, உங்களுக்கு ஒரு பேர் இருக்குல்ல. இப்ப எனக்கு ஒரு பேர் இருக்கு, உங்களுக்கு அப்ப கடவுளுக்கு படைத்த தேவனுக்கு ஒரு பேர் இருக்குல்ல.
ஆமா, எனக்கு ஒரு பேர். ஆமா,
பேர் இல்லாம எப்படி அவரை நம்மள அவர் எப்படி கூப்பிட முடியும்? அவரை பல தெய்வங்களை வழிபடுறாங்க உலகத்துல.
யெகோவா தேவன், யெகோவா தேவன்.
சரி, யெகோவா தேவன் யாரு?
பிதா.
பிதா.
அப்பா அதான் வந்திருக்காருப்பா.
சரி, யெகோவா தேவன் பிதா. அப்ப குமாரன் யாரு பிரதர்?
இயேசு.
ஏசு. பரிசுத்தாவி யாரு பிரதர்? இப்ப யெகோவாவுக்கு ஒரு பிதாவுக்கு ஒரு பேர் சொல்லிட்டீங்க, யெகோவான்னு சொல்லிட்டீங்க. அப்ப குமாரனுக்கு இயேசு என்ற பேரு.
தேற்றரவாளன், தேற்றரவாளன்.
பரிசுத்தாவிக்கு தேற்றரவாளன்னு பேரு எங்க இருக்கு
என்னுடைய தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவேன்.
அப்படின்னு போட்டிருக்கா? பேருன்னு போட்டிருக்கா? பேருன்னு போட்டிருக்கா?
எஸ்.
பேருன்னு எங்க போட்டிருக்கு? யோவான் 14:26 என் நாமத்தில் பிதா அனுப்ப போற பரிசுத்தாவின்னு போட்டிருக்கு. இப்ப பரிசுத்தாவியே இயேசு என்ற பேர்லான்னு வராது. பரிசுத்தாவிக்கு இயேசு என்ற பேர் தானே கொடுத்துருக்கு வேதம் சொல்லுது.
இல்ல இல்ல இல்ல
யோவான் 14:26 அதை படிங்கல, அதை படிச்சு எனக்கு விளக்கம் சொல்லுங்களா. அதுல குமாரனுக்கு இயேசுன்னு ஒரு பேர் இருக்கு.
இல்ல இல்ல, நீங்க வேற
வேறு பக்கம் போகல.
பக்கமாய் திசை திருப்புறீர்கள்.
நான் உங்களுக்கு புரியலைன்னா அது வேறு பக்கம்னு சொல்லக்கூடாது. கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
Okay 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 okay, sorry sorry.
யோவான் 14:26 படிச்சு எனக்கு விளக்கம் சொல்லுங்க.
Okay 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 okay, எனக்கு கோல் ஒன்று வருது.
14:26 படிச்சு.
ஓகே, கோல் ஒன்று வருது, முக்கியமான கோல்.
கோல் வந்தாலும் வர்றீங்களா திரும்ப?
நீங்க எனக்கு.